வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் எழுத்தாளர் நா. பார்த்தசாரதி எழுதிய வஞ்சிமாநகரம் என்ற வரலாற்று நாவலை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வஞ்சிமாநகரம் அப்படிங்கிற இந்த நாவலானது சேர நாட்டை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு நாவல். இந்த நாவலில் இருக்கக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் நாவலினுடைய கதை சுருக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா குமரன் நம்பி. இவன் தான் இந்த கதையினுடைய நாயகன், கொடுங்கோளூர் கோட்டை பாதுகாப்பு படைத்தலைவன். அடுத்தபடியாக அமுதவள்ளி. இவள் யார் அப்படின்னு பார்க்குறப்போ ரத்தன வியாபாரியினுடைய மகள், குமரன் நம்பியினுடைய காதலி. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா அழும்பில்வேல். இவர் வஞ்சிமாநகரம் அந்த கோட்டையினுடைய அந்த நகரம் இருக்குது இல்லையா, அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். இவர் தான் இந்த நாவலினுடைய மூளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஆள். இவர் மூலமாகத்தான் நாவலினுடைய கதையோட்டமே அதிக அளவில் போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக வலியன் பூலியன். இவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்னா அமைச்சர் அழும்பில்வேலோட ஒற்றர்கள். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய கதாபாத்திரம் யாருன்னா ஆந்தை கண்ணன். இவன் தான் அந்த வில்லன் கதாபாத்திரம், எதிரி கதாபாத்திரம். கடம்பர்களுக்கு அரசன், கடல் கொள்ளையன். அந்த கப்பல் மூலமாக வந்து பல நாடுகள்லையும் கொள்ளையடிக்கக்கூடியவன். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா அரசன். அரசன் யாருன்னா கடல் புறக்கோட்டையை செங்குட்டுவன், அதாவது சேர நாட்டு அரசன். அதற்கு அடுத்தபடியாக வில்லவன் கோதை. இவன் யார் அப்படின்னா பெரும்படை நாயகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் கடல் புறக்கோட்டையை செங்குட்டுவனுக்கும் வில்லவன் கோதைக்குமான பங்களிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. மற்ற இருக்கக்கூடிய அந்த குமரன் நம்பி, அழும்பில்வேல், அப்புறம் வலியன் பூலியன், ஆந்தை கண்ணன், இவங்களுக்கான அந்த கதாபாத்திரங்களுடைய செயல்பாடுகள் அதிகம். அந்த கதையினுடைய நாயகின்னு சொல்லக்கூடிய அமுதவள்ளி பேசக்கூடிய இடம்னு பார்த்தா ஒரே ஒரு இடம்தான். ஆனால் அந்த நாவலினுடைய கதையோட்டத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவளும் இந்த அமுதவள்ளி தான். சரி, இப்போ நாம் நாவலினுடைய கதைக்குள்ளே நாம் போகலாம். இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த நாவலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 22 அத்தியாயங்கள் இருக்குது. அந்த மகோதை கரையிலே, கொடுங்கோளூர் குமரன், ஆந்தை கண்ணன், அமைச்சருக்குரிய செய்தி, இப்படியாக தனித்தனி தலைப்புகளின் கீழே மொத்தம் 22 தலைப்புகளில் அந்த நாவலை பிரித்து கொடுத்துருக்கிறாரு எழுத்தாளர் நா. பார்த்தசாரதி. இப்போது நம்ம நாவலினுடைய தொடக்கத்தை பார்க்கலாம். பூர்ணவாகினி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பொன்வானி ஆறு, அது கடலோடு கடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் இந்த மகோதை அப்படின்னு சொல்லக்கூடிய கடல். இந்த மகோதை கடல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கொடுங்கோளூர், வஞ்சிமாநகரம், முசிறி இந்த மாதிரியான நகரங்கள்லாம் இருக்குது. துறைமுகம், நகரங்கள் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே சேர நாட்டுக்கு உட்பட்டது. இப்படிப்பட்ட அந்த ஊர்களில் திடீர்னு ஒரு 2-3 நாளாக ஒரே பரபரப்பு செய்தி. என்ன பரபரப்பு செய்தின்னு பார்த்தா, மேற்கு கடலிலிருந்து வரக்கூடிய கொள்ளைக்காரன், கடம்பர்களுக்கு குறுநில மன்னன் ஆந்தை கண்ணன் முசிறியை கொள்ளையிட போகிறான் அப்படிங்கிற செய்தி மக்கள் மத்தியில் பயங்கரமாக காட்டுத்தீ மாதிரி பரவுது. இதனால் மக்கள் பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே அவங்க நாட்டு அரசன் கடல்புற கோட்டையை செங்குட்டுவன் இப்போ ஊரில் கிடையாது. தன்னுடைய படைகளோடு சேர்ந்து இமயமலை, அந்த குயிலாளுவம் உள்ளிட்ட வடநாடுகளுக்கு போயிருக்கிறான். யார் கூட அப்படின்னு பார்த்தா தன்னுடைய பெரும்படை நாயகன் அந்த வில்லவன் கோதைன்னு சொல்லக்கூடிய பெரும் படைத்தலைவனோட மிகப்பெரிய படையை திரட்டிட்டு போயிட்டான். இப்போ அதிகமான படை வீரர்கள் கொடுங்கோளூர்லேயோ வஞ்சிமாநகரம், முசிறி உள்ளிட்ட பகுதிகளில் இல்லை. அப்போது உடனே அந்த கொடுங்கோளூர் கோட்டை பாதுகாப்பு படைத்தலைவன், அதாவது நம்முடைய கதையின் நாயகனாகிய குமரன் நம்பி என்ன பண்ணுறான்னா, இப்போ அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நாடு வர வேண்டிய சூழல். உடனே என்ன பண்ணுறான்னா அந்த கொடுங்கோளூர் கோட்டையுடைய 4 பக்கத்து அந்த கதவுகளையும் அடைச்சிட்றான். அப்போ அதே நேரம் யார்கிட்ட ஆலோசனை கேட்கறது அப்படின்னு புரியாத சூழல். யார் மட்டும் இருக்காங்கன்னா குணவாயில் கோட்டத்தில் அரசாட்சியே வேண்டான்ட்டு இருக்கக்கூடிய இளங்கோவடிகள், நம்ம சிலப்பதிகார காப்பியத்தில் எழுந்துறார் இல்லையா, அந்த இளங்கோவடிகள் இருக்கிறார். இவர் யார் அப்படின்னா சேர அரசன் கடல் பெறக்கோட்டிய செங்குட்டுவனுடைய தம்பி. அப்போ அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனால் இப்போ அவர் துறவியாக இருக்கிறதுனால ஆலோசனை வந்து வழங்குறது இல்லை. அப்போது அந்த அந்த குமரன் நம்பி என்ன பண்ணுறான்னா ரொம்ப வருத்தப்படுறான். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய படை வீரர்கள் ரொம்பவுமே குறைவானவங்க தான் இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனை. இந்த மகோதை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடல் பார்த்திங்கன்னா பேரியாறு, பொன்வானியாறு, அப்புறம் ஐரையாறு, இந்த மாதிரி அந்த நதிகளெல்லாம் வந்து கலக்கக்கூடிய இடம் தான் அந்த மகோதை கரை. இப்போ இந்த நதிகள் வழியாக இந்த கடல் அந்த கடல்லிருந்து இந்த நாடுகளுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சிடலாம். அப்போ இது எல்லாத்துக்குமே பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சேர நாட்டை குட்டநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பொன், மணி, முத்து, பவளம் இப்படியாக எண்ணற்ற பொருள்கள் அங்கே இருக்கக்கூடியவங்ககிட்ட இருக்குது. நல்ல செல்வாக்கான ஒரு பகுதியாக இருக்கிறது. அதனால தான் கடல் கொள்ளையன் அந்த ஆந்தை கண்ணன் தன்னுடைய பெரும் படைகளோடு வந்து இந்த முசிறி பகுதி மூலமாக வந்து கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டை சொல்கிறான். இங்கே இப்போது என்ன பண்ணுறேன்னு ஒன்றுமே தெரியல. இதே நேரம் அமைச்சர் அழும்பில்வேல் வஞ்சிமா நகரத்தில் இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா கனக மாளிகையில் இருப்பார், சில நேரங்களில் வேளாவிக்கோ மாளிகை இந்த மாதிரியெல்லாம் இருப்பார். அப்போ இப்போ அழும்பில்வேல் தான் ஒரு அரசர் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்காருன்னு வச்சுக்கோமே. அவர் அமைச்சர் தான், வேறு வழி இல்லை. இப்போ அரசர் நிலையிலேருந்து நாட்டை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. உடனே தன்னுடைய ஒற்றர்களாக இருக்கக்கூடிய வலியனையும் பூலியனையும் அனுப்பி குமரன் நம்பியை போய் கொடுங்கோளூர்லேருந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வஞ்சி மாநகரத்துலேருந்து அனுப்பி வைக்கிறான் இந்த அமைச்சர் அழும்பில்வேல். வில்லவன் கோதை இருந்திருந்தால் இப்போ பிரச்சனை இல்லை. வில்லவன் கோதை மிகப்பெரிய படையவே வழி நடத்திட்டு போகிறவன். ஆனால் வில்லவன் கோதை இப்போ கடல் புற கோட்டையை செங்குட்டுவனோட போயிருக்கிறதுனால வேறு வழி இல்லை. அதே நேரம் இந்த அமைச்சருக்கு நிறைய தந்திரங்கள் தெரிந்தவர். அந்த அரச தந்திரங்கள் நகர்த்துறதுல அழும்பில்வேலுக்கு நிகர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே நேரம் வஞ்சிமா நகரத்தில் எல்லாத்துக்கும் வியப்பாக இருக்குது, அழும்பில்வேல் ஏன் குமரனை தேர்ந்தெடுத்தாரு? அந்த குமரன் நம்பினாலும் கொடுங்கோளூர் குமரனாலும் ஒருத்தன் தான். அப்போ வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் புரியுது. அப்புறம் குமரன் நம்பி அழைக்கிறதுக்காக வலியனும் புலியனும் என்ன பண்ணுறாங்கன்னா குதிரையில் கொடுங்கோளூருக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா படைக்கோட்டத்தில் குமரன் நம்பி இல்லை. உடனே கோட்டை மதிர்புறத்தில் ஒரு பூந்தோட்டம் இருக்குது. அந்த பூந்தோட்டத்து வழியாக வலியனும் புலியனும் போகிறப்போ அங்கே குமரன் நம்பியை ஒரு பெண்ணோட பேசுகிறத பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு புதரில் மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த பெண்ணோட பேசுனதுலேருந்து அந்த பெண் வந்து ரத்தன வியாபாரியினுடைய மகள், அவள் வந்து அவளுடைய பெயர் அமுதவள்ளி அப்படிங்கிற செய்தியெல்லாம் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது அவன் அந்த குமரன் நம்பி அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கான், அந்த பெண் இடத்துல பேசிகிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கங்கிறது தெரியுது. அந்த கொள்ளையர்கள் தீப்பந்தத்தோட கடல் வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி நிலைமையை சமாளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போது அது ஓடிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த அமுதவள்ளியும் அவன் சந்திக்கிறான். சந்திக்கிறப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்கும், கொள்ளையர்கள் வந்தாங்கன்னா ரத்தினங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு. ஆனால் ஒரே ஒரு ரத்தினத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அந்த ரத்தினம் நீ தான். அந்த மாதிரியெல்லாம் காதல் மொழியெல்லாம் பேசுகிறான். இதையெல்லாம் அந்த ஒற்றர்கள் வந்து ஒட்டு நின்று கேட்குறாங்க, அந்த புதரிலிருந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த குமரன் நம்பி அந்த கோட்டைக்கு போகிறான். அப்போது இவங்க ரெண்டு பேர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அழும்பில்வேல் உங்களை வர சொல்கிறாரு அப்படிங்கிறப்போ இவனுக்கு ஒரு பதட்டம். ஏன்னா அழும்பில் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே அல்ல. உங்களை உடனே வேளாவிக்கோ மாளிகைக்கு வர சொல்கிறாரு, முக்கிய ஆலோசனை நடத்தணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின உடனே அழும்பில்வேல் அவர்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள், நான் பின்னாடியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலிகிட்ட அவன் சொல்லியிருப்பான். என்னென்னா, அந்த முதல் நாள் பேசுகிறப்ப நாளைக்கு வந்து உன்னை சந்திக்கிறேன்னு சொல்லியிருப்பான். ஆனால் இப்போ சந்திக்க முடியாத சூழல். அதே நேரம் ஓடி என்ன பண்ணுறான்னா, இந்த எங்கெங்கெல்லாம் அந்த கொள்ளையர்கள் ஊடுருவ முடியும் அப்படின்னு இவன் நினைக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பாதுகாப்பை கொஞ்சம் பலப்படுத்திட்டு நேரடியாக வேளாவிக்கோ மாளிகைக்கு போகிறான். அது எங்கே இருக்குது அப்படின்னா அந்த வஞ்சிமா நகரத்தில் இருக்குது. அந்த வேளாவிக்கோ மாளிகையில் அந்த முக்கியமான அரசு சார்ந்த காரியங்களை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அப்போ குமரன் நம்பி போகிறான். அங்கே போனப்போ அந்த ஒற்றர்கள் ரெண்டு பேர் இருந்துட்டு என்னங்கிறாங்க, இப்போ வந்து நீங்கள் அரசரை மன்னிக்கணும், அமைச்சரை பார்க்க முடியாது, நாளை காலையில் பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ அந்த குமரன் நம்பிக்கு ஒரு வருத்தம், வெளிக்காட்டிக்க முடியல. ஏன்னா அங்கே நாட்டில் எப்போ வேணாலும் அந்த கொள்ளையர்கள் ஊடுருவாங்க அப்படிங்கிற கவலை. இப்போது அமைச்சருடைய பேச்சையும் மீற முடியல, எப்படி காக்க வச்சுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம். அப்போது அமைச்சர்கிட்ட கேட்குறான், அமைச்சருடைய அந்த ஒற்றர்கிட்ட கேட்குறான், எங்கே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ என்னமோ தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் சொல்லிட்டு ஒரு வேளை கொடுங்கோளூர் கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அமைச்சர் கொடுங்கோளூர் போயிருக்காரா தெரியல, போயிருந்தாலும் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் அடுத்த நாள் வரைக்கும் காத்திருக்கிறேன். ஏன்னா அமைச்சர் பேச்சை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த நாள் அமைச்சர் வர்றாரு. பார்த்த உடனே குமரன் நம்பியை பார்க்குறாரு. குமரன் நம்பி கண்ணை பார்க்குறாரு, என்ன படைக்கோட்டத்தில் நீங்கள் இல்லையாமா வந்தப்போ அப்படிங்கிறப்போ இவனுக்கு ஒரு பதட்டமாகுது. அப்புறம் பூந்தோட்டத்தை பற்றி விசாரிக்கிறான். அந்த பூந்தோட்டத்தில் தானே அமுதவள்ளியை சந்தித்தான் குமரன் நம்பி. அப்போ பூந்தோட்டத்தை பற்றி விசாரிக்கிறான். ஆனால் பூந்தோட்டம் அழகாக இருக்கும், உங்களை மாதிரி வயசு பசங்கள்லாம் விரும்பக்கூடிய இடம், இந்த மாதிரிலாம் பேசிட்டு நேற்று நான் மாறு வேடத்தில் கொடுங்கோளூர் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ரத்தின வியாபாரியுடைய மகள் அமுதவள்ளி வந்து கடத்தப்பட்டாள் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டேன் அப்படின்னு உடனே குமரன் நம்பி ஆன அலறான். உடனே என்ன உங்களுக்கு இந்த அமுதவள்ளியை தெரியுமாங்கும் போது இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பதட்டமாயிடுறான். ஆனால் அதை காட்டிக்கல. ஆனால் வலியனுக்கும் பூலியனும் ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க, இந்த குமரன் நம்பிக்கும் அந்த அந்த பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த அமுதவள்ளிக்கு இடையில காதல் இருக்கக்கூடிய செய்தியெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் வாயிலிருந்து வரவழைக்க பார்க்குறாரு, ஒன்றுமே சொல்ல. அப்போ உடனே குமரன் நம்பி என்ன சொல்கிறாரு, நான் விரைவாக நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறப்போ நீ போகிறப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போ, வலியனையும் பூலியனையும் கூட்டிகிட்டு போ, ஏன்னா இவங்க உனக்கு உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறான். குமரன் நம்பிக்கு ஒரே குழப்பம். ஏன்னா அங்கே போய் போகிற வழியிலெல்லாம் விசாரிக்கிறான், ரத்தின வியாபாரியினுடைய மகள் கடத்தப்பட்டாளா அப்படிங்கிறப்போ எல்லாரும் ஆமாங்கிற மாதிரியே தகவல் சொல்கிறாங்க. அதே நேரம் அந்த கடல் பகுதியில் போய் பார்த்தா கொள்ளையர்களுடைய கப்பல் கொஞ்சம் கூட அசைஞ்சு வந்த மாதிரியே தெரியலை, அது அதே இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிறதையும் இவன் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறான். ஒரு வேளை அந்த அந்த நதி முக துவாரங்கள் வழியாக கூட ஒரு சிறு கப்பலில் கூட வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் கூட வருது. இப்போது நாட்டையும் காப்பாற்றணுங்கிற ஒரு கடமை, அதே நேரம் அமுதவள்ளியும் காப்பாற்ற வேண்டிய கடமை, இந்த மாதிரி ரெண்டு கடமைகளுக்கு உரியவனாக இந்த குமரன் நம்பி மாறிவிடுகிறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இரவு நேரத்தில் தன்னுடைய படை வீரர்கள் ஒரு 3 பேர்த்த கூட்டிக்கிட்டு கப்பல் வழியாக அப்படியே கொள்ளையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு போகிறான். இந்த வலியனையும் பூலியனையும் தவிர்த்துட்டான், அவங்க வராத மாதிரி பார்த்துக்கிட்டு ஒரு வீரர்கள் 3 பேரோட கப்பலில் போய் அங்கே இருக்கக்கூடிய சூழல் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு கப்பலில் போகிறாங்க. அங்கே அந்த கப்பலில் போயிட்டு அவங்க அந்த வீரர்களை ஒரு பக்கம் நிறுத்திட்டு இவன் மட்டும் தனியாக போய் பார்க்குறான். ஒவ்வொரு கப்பலையும் பார்க்குறப்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதில் ஒரு கப்பல் ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்குது. அதுதான் வந்து ஆந்தை கண்ணன், அந்த கப்பல் கொள்ளையன், அந்த கடம்பர் குறுநில மன்னன் ஆந்தை கண்ணுடைய படகு. அதுலேயும் ஏறி பார்க்குறான். அந்த கப்பலில் ஏறி பார்க்கும்போது மாமிசமலை மாதிரி கிடக்கிறான் அப்படியே அந்த ஆந்தை கண்ணன். அப்படியே மதுக்குடங்கள் சாஞ்சு கிடக்குது. நிறைய உணவுப் பொருள்கள் ரொம்ப நாளைக்கு பயன்படுத்துகிற மாதிரி உணவுப் பொருள்களாக இருக்குது. அங்கெல்லாம் தேடி பார்க்குறான், அமுதவள்ளி இல்லை. அதே நேரம் அவனுக்குள்ளேயும் உள்ளூர ஒரு பயம் இருக்குது. அப்போது 2 ஒற்றர்கள் பேசிக்கிறாங்க, அந்த நாட்டு படை வீரர்கள் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி மன்னன் கடல் புறக்கோட்டிய அந்த செங்குட்டுவன் இல்லாதனால நம்மளால் எளிமையாக நாட்டுக்குள்ளே நுழைய முடியும், சீக்கிரமாக போய் அங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம கொள்ளையடிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. அப்போ இதை கேட்ட உடனே டக்குன்னு இறங்கி வந்து வீரர்களை கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன ஒரு ஏற்பாடு பண்ணுறான்னா யோசிக்கிறான். சேர நாட்டு வில்கொடியோடு சேர்ந்து ஒரு திரைச்சீலைகளை ஒரு 100க்கு மேலே ஏற்பாடு பண்ணுங்க.
ஏன்னா அதை வச்சு தான் நம்ம சாதுரியமாக நம்ம இந்த கொள்ளையர்களை சமாளிக்க முடியும். ஏன்னா கொள்ளையர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய படை வீரர்கள் ரொம்பவுமே குறைவானவர்கள் தான். ஏன்னா எல்லாருமே கடல் பரக்கோட்டிய செங்குட்டுவனோட வடநாட்டுக்கு பயணம் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச்சு ஓடுது. அப்போது இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, நமக்கு சில படகோட்டிகளும் பொறுப்பான படகோட்டிகள் தேவை, நம்முடைய படை வீரர்களும் தேவை. நாம் ஒரு 1-2 நாள் அப்படியே பொறுத்திருந்து அவங்க எப்படியெல்லாம் அந்த கடல் கொள்ளையர்கள் கப்பல் வந்து இடம் பெயர்ந்து வருகிறது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்படி பார்க்கும்போது அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் வீரர்களை திரட்டிகிட்டு போய் எப்படியோ அந்த கொள்ளையர்களை மடக்கலான்னு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கப்பலும் இல்லை, அங்கே பக்கத்தில் ஒரு தீவு இருந்திருக்கு. இவன் போன தடவை போனப்போ அந்த கப்பலையும் பார்த்துருக்குறான், அங்கே இருந்த தீவையும் பார்த்துருக்குறான். அப்போ அந்த தீவுலையும் ஆள் இல்லை, அந்த கப்பலும் யாரும் இல்லை. இவனுக்கு ஒரே குழப்பம், நம்ம திட்டமெல்லாம் வீணாயிருச்சே, வேறு வழி இல்லை, போராடி ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற நேரத்தில் இவங்களுடைய கப்பலை எல்லாம் சூழ்ந்துட்டு அந்த கொள்ளையர்களுடைய கப்பல்கள் சூழ்ந்து இவங்களையெல்லாம் கைது பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் குமரன் நம்பியை பிடிச்சிட்டாங்க. அவனோட வந்த எண்ணற்ற அந்த ஓரளவுக்கு அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த படை வீரர்களை எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. கொண்டு போய் ஆந்தை கண்ணன் முன்னாடி அந்த கடல் கொள்ளையர்கள் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இப்போ ஆந்தை கண்ணன் பார்த்துட்டு இவங்களெல்லாம் மிரட்டுறான், அவங்களெல்லாம் கொன்றுவேன்னு மிரட்டுறான். அப்புறம் இவங்களுக்கு ஒரு பகல் ஒரு இரவு தான் அங்கே டைம் இருக்குது. அதே நேரம் அமுதவள்ளியை பற்றிய சிந்தனையும் வந்துக்கிட்டே இருக்குது. அமைச்சர் அழும்பில்வேல் வந்து இவன் வந்து விடலைப்பிள்ளை தானே இந்த குமரன் நம்பி, இவனால் இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கக்கூடாதே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இதில் இருக்குது. அப்போது ஏற்கனவே கப்பலோட்டிகளோட சேர்ந்து இந்த படை வீரர்கள்லாம் வந்திருக்காங்க, சேரநாட்டு படை வீரர்கள். இவங்களெல்லாம் தனித்தனியாக பிடிச்சி கட்டி வச்சிடறாங்க. அப்போது இவங்களுக்குள்ள ஒரு பயமும் பதட்டமும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ அந்த நேரம் பார்த்து ஆந்தை கண்ணன் என்ன சொல்கிறான்னு, நீங்கள்லாம் பிழைக்கிறதுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நாங்கள் எங்களுக்கு இந்த சேர நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு நீங்கள் யாராவது வழி காட்டினீங்கன்னா உங்களுக்கு உயிர் பிச்சையும் தர்றேன், கொள்ளையடிக்கிறதுல பங்கும் தர்றேன், யாராவது காலை வார விட்டுட்டீங்க அப்படின்னா மற்றவங்களை சித்திரவதை பண்ணிடுவேன் சொல்லும்போது எல்லாருமே அமைதியாக இருக்கிறப்ப குமரன் நம்பி மட்டும் நான் காட்டி கொடுக்குறேங்கிற மாதிரி வரணும். மற்ற படை வீரர்கள்லாம் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க, என்னடா இவனைத்தான் நம்ம தலைவன் நம்பி வந்தோம், இவனே இப்படி இருக்கிறான்னு எல்லாரும் மனதளவில் திட்ட ஆரம்பிக்கிறாங்க, மூஞ்சியில் வெறுப்பை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் குமரன் நம்பிக்கு வேறு வழி தெரியல. அவன் சொல்கிறான், நீங்கள் கைதை முதல்ல கட்டி விடுங்க, கையில் கட்டியிருக்கிற கயிறை அவிழ்த்து விடுங்க, அப்போ தான் என்னால் ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்கிறான். அப்போது இது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு வழியாக நான் நம்ப வேண்டிய சூழல், அவங்க நம்புகிற மாதிரியே பேசுகிறான். முதல்ல எல்லாம் நம்பலை, அந்த அமைச்சர்கள் மூலமாக வந்தவன் தான் இந்த அழும்பில்வேல் மூலமாகத்தான் அவனுடைய பேச்சை கேட்டு எப்படி நடக்கணும்னு வந்தவன் தான் இந்த குமரன் நம்பி. இப்போ இருந்தாலும் இப்போ தானாக சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இந்த நேரத்தில் என்ன பண்ணுறேன்னு அவனுக்கு தெரியலை. ஆந்தை கண்ணனை நம்புற மாதிரி, ஆந்தை கண்ணுக்கு சந்தேகம்தான் குமரன் நம்பி மேலே இருந்தாலும் அவனை நம்புற மாதிரி இவன் பண்ணிடுறான். அப்போது உடனே என்ன பண்ணுறாங்க, மற்ற வீரர்கள்லாம் ரொம்ப ஏளனமாக பார்க்குறாங்க குமரன் நம்பி, என்னடா இவன் நாட்டை காட்டி கொடுக்கறதுக்கா இவன் கூடவா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவன் சொல்லிட்டு போகிறான், போர்க்களத்துலேயும் ஆபத்தான சூழல்லையும் குறிப்பறிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு குமரன் நம்பி சொல்கிறான். ஆனால் அந்த வீரர்களுக்கு ஒன்றும் புரியலை. அப்போ 5 கடம்பர்களோட குமரன் நம்பியை கரைக்கு அனுப்பி வைக்கிறான். அவங்க கையில எல்லாம் ஆயுதங்கள் இருக்குது. அப்போவுமே அந்த ஆந்தை கண்ணன் சொல்லி அனுப்புகிறான், அவனை நம்ப வேண்டாம், அவன் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவங்களும் போகிறாங்க. கரையோரம் போயாச்சு. குமரன் நம்பி இறங்கி நீ முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஒரு புதருக்குள்ளே போகிறான். அங்கே 50 சேரநாட்டு வீரர்கள் வர்றாங்க. இந்த கடம்பர்களை கொல்றாங்க. ஒரு 3 கடம்பர்கள் செத்துட்டாங்க. 2 பேர்த்த மட்டும் சிறை பிடிச்சிட்டாங்க. அப்போது இது அப்புறம் இந்த சாமர்த்தியத்தை எல்லாம் வலியன் பூலியன் மூலமாக அந்த அழும்பில்வேல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். அந்த ஒற்றர்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா 3 பேர்த்த கொன்னாச்சு. இந்த 2 பேர்த்த வச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும், அங்கே கைதாகி இருக்கக்கூடிய படகோட்டிகளையும் அந்த வீரர்களையும் மீட்கணுங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் வருது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றன் மூலமாகவே ஒரு கடிதத்தை எழுத வைக்கிறான். என்ன அப்படின்னா, வழியை காட்டுறதுக்காக சேரநாட்டு வீரர்கள் துணையோட 3 படகர்களில் நம்ம கடம்பர்களை சேர்த்து இன்னைக்கு இரவு பொன்வாணி முகத்துவாரத்து வழியாக நகருக்குள்ளே அனுப்புங்க, குமரன் நம்பி துணையாக இருக்கிறாரு, ஓலை கொண்டு வர்றவன் ஒரு செவிட்டு ஊமை, நீங்கள் சந்தேகப்படாமல் இருக்க நாங்கள் வந்து அதே படகை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடம்பர்களில் பிழைச்சிருக்கக்கூடிய 2 பேர்த்துல ஒருத்தன் மூலமாக எழுதி வாங்கியாச்சு. இன்னொருத்தன் எழுதி கையெழுத்து போட மாட்டேன்ட்டான். அப்போ அதை அனுப்பிச்சாச்சு. அப்போ ஆந்தை கண்ணன் கிட்ட அந்த தகவல் போகுது. அவங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் தான் இருக்குது. இந்த ஒரு ஓலையை கொண்டுக்கிட்டு ஒருத்தன் போகிறான். அப்போ இது இவங்களும் பார்க்குறாங்க, ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ வந்து அந்த ஆந்தை கண்ணன் வந்து நம்ம எழுதி விட்டதை உண்மைன்னு நம்பினாலும் நம்பலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணாலும் பண்ணலான்னு இவங்களும் காத்திருந்து காத்திருந்து பார்க்குறாங்க. இடையிடையில அந்த அமுதவள்ளியை பற்றிய நினைவு வருது. இந்த வலியனும் புலியனும் அதை வேற அப்பப்போ வேற தூண்டி வேற விடுவாங்க. இப்படியாகலாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கிற நேரத்தில் அந்த எதிரிகளுடைய படை வருது. அந்த கப்பல் படை வந்து வருது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு எப்படியாவது போராடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஒரு 3 கப்பலுக்கு மேலே எண்ணற்ற வீரர்கள் வர்றாங்க. இவங்களுடைய வந்து குமரன் நம்பி வந்து வரவேற்கிற மாதிரி முன்னாடி நின்று அங்கே இருக்கிற சேர நாட்டு வீரர்கள் மூலமாக அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் அழிச்சிடலாம். அந்த கடம்பர்களும் போராடுறாங்க. இருந்தாலும் ஒரு ஏகதேசம் அழிச்சாச்சு. ஆனால் இன்னமும் ஆந்தை கண்ணன் வந்து வரல. எல்லாம் ஓரளவுக்கு ஜெயிச்சிட்டாங்க, போய் மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. ஆனால் இருந்தாலும் இன்னும் முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கல. ஏன்னா நாட்டை இன்னும் முழுமையாக காப்பாற்ற முடியல, அமுதவள்ளியும் காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற ஒரு இது வருது. அப்போ இந்த நேரத்தில் அந்த மன்னருடைய அமைச்சர்கிட்ட இருந்து, அழும்பில்வேல்கிட்ட இருந்து ஒரு மறுபடியும் வர சொல்லி வருது. என்ன அங்கே போனால் என்ன, அங்கேயே காக்க வச்சு தான் மறுபடியும் காக்க வைக்கிறாங்க. இவனுக்கு கோபம் வருது. ஆனால் அமைச்சர்கிட்ட காட்ட முடியல. இந்த மாதிரி நம்முடைய கடல் பரக்கோட்டையை செங்குட்டுவன் போரை வந்து முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கிடைக்குது. இவனுடைய முகத்தில் ஒன்றும் பெருசாக ஒரு வித்தியாசம் இல்லை. அப்புறம் இவன் என்னங்கிறான், நானே போய் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, அந்த கப்பல் கொள்ளையர்களை அழிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். அப்போது அதை கொஞ்சம் பார்த்து பார்த்து குமரன் நம்பி நான் இதை எப்படியாவது நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சுட்டு அந்த இடத்த விட்டு வர்றான். இப்போ போர் மூழுது. இப்போது எல்லாம் பார்க்குறாங்க, அந்த கப்பல் கொள்ளையர்களை எல்லாம் தன் வசப்படுத்திட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கூப்பிட்டு கூப்பிட்டு இவங்க அழிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளையர்களை நம்ம முழுமையாக கொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா 12,000 பழந்தீவுகளில் இந்த கடம்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க பல நூறு மரக்கப்பல்களில் வந்துடுவாங்க. அதனால தான் கடல்புற கோட்டையை செங்குட்டுவன் கூட கொள்ளையர்களை விரட்டி தான் விடுவானா வழியே, அதே நேரம் கைது பண்ணி கொண்டு வர அத்தனை பேர்த்தையும் நம்ம சேர நாட்டில் அடைக்க முடியாது. அது அது பிற்காலத்தில் நமக்கே பிரச்சனையாக போயிடும் அப்படிங்கிற சில காரணத்தினால. அதுக்கப்புறம் எப்படியோ இவனை பிடிச்சாச்சு. ஆந்தை கண்ணனும் தோற்று போயிட்டான். இப்போ ஆந்தை கண்ணங்கிட்ட விசாரிக்கிற அமுதவள்ளியை பற்றி கேட்குறப்போ, அமுதவள்ளி எனக்கு யாருன்னே தெரியாது, நாங்கள் அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். குமரன் ஜெயிச்சிடறான். அப்புறம் அந்த ஆந்தை கண்ணன் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா எல்லா கப்பல்லையும் சோதனை போட்டாச்சு, மற்ற கப்பலுக்கெல்லாம் தீ வச்சு விட்டாச்சு. அப்புறம் தப்பிச்சு போகிறதுக்கு விட்டான். வேணும்னே ஆந்தை கண்ணனும் சில வீரர்களும் தப்பிச்சு போகிறதுக்கு விட்டுட்டு நாட்டுக்கு வர்றான். இப்போ மறுபடியும் இப்போ மன்னரையெல்லாம் வரவேற்க அங்கே தயாராக இருக்கிறாங்க. மன்னர் வந்து போரை முடிச்சுட்டு வர்றாரு அப்படிங்கிற செய்தி வந்துடுச்சு. இங்கே ஊரே விழா கோலம் பூண்டு இருக்கிறது. அமைச்சர் பெருசாக கண்டுக்கல, வாழ்த்துக்கள்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. எப்படியோ ஒரு வகையாக நீ ஜெயிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்புறம் இவனுடைய முகத்தை பார்க்குறப்ப என்னமோ தோணும். தனியாக கூட்டு போகிறப்போ இந்த விசாரிக்கிறான். இப்போ தான் கொஞ்சம் பொருத்தி பார்க்குறான். எதுக்கு பூந்தோட்டத்தை பற்றி இவர் அமைச்சர் வந்து நம்மக்கிட்ட கேட்கணும், அடிக்கொரு தடவை ஏன் அந்த வழியனும் புளியனும் நமக்கு அமுதவள்ளியை பற்றி சொல்லணும், அப்போது அவள் வந்து இவங்க அப்போது கடம்பர்களால் அவள் வந்து கடத்தப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரே குழப்பமாக இருக்குது. எல்லாம் விழா கோலம் போட்டிருக்காங்க. ஆடுறவங்க பாடுறவங்க கூத்தாடுறவங்க இப்படியெல்லாம் வேத முழக்கங்கள் கேட்குது, எல்லாமே முடிஞ்சிருது. அப்போது அந்த நேரத்தில் அமைச்சர் அழும்பில்வேல் போய் என்ன பண்ணுறாருன்னா, கடல் பெருக்கோட்டியை செங்குட்டுவன் கிட்ட இவனை அறிமுகப்படுத்துகிறார். குமரன் நம்பியை அறிமுகப்படுத்தி, இந்த நம்ம குமரன் நம்பி மூலமாக தான் கப்பல் கொள்ளையர்கள் நம்ம நாட்டுக்குள்ளே வராமல் நாம் தடுத்திருக்கோம், அப்போ இவனுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ கடற்புறக்கோட்டையை செங்குட்டுவன் என்ன சொல்கிறான்னா, நிச்சயமாக செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அன்னைக்கு மாலையில் கொலு மண்டபத்தில் அரசர் இருக்கிறார். வெற்றி அடைந்ததன் காரணமாக இப்போ கப்பல் கொள்ளையர்கிட்டருந்து நாட்டை காப்பாற்றியாச்சு, அது ஒரு வெற்றி. அந்த குயிலாளுவம் இமயமலை பகுதிகளில் கடற்புறக்கோட்டையை செங்குட்டுவன் மிகப்பெரிய போரை நடத்தி அங்கேயும் ஜெயிச்சாச்சு. எல்லாத்துக்கும் பொன்னும் பொருளும் வேண்டி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் ஆனால் குமரன் நம்பிக்கை முழுக்க முழுக்க இன்னும் அமுதவள்ளியை கண்டுபிடிக்க முடியலையே, அவள் என்னானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் அவனுடைய மனசில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு வேளை இதில் ஏதாவது அமைச்சருடைய தந்திரம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவனுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது மாலையில் எல்லாரும் இது பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இவனுக்கு ஒரு சிறப்பான பரிசுன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் அழும்பில்வேல் சொல்கிறாரு, சொல்லும்போது கை காட்டுறாரு ஒரு பணிப்பெண் கிட்ட. அந்த பணிப்பெண் ஒரு பெண்ணை கூட்டி வருகிறாள். அவள் வேறு யார் இல்லை, அமுதவள்ளி. அப்போ அமுதவள்ளியை காமிச்சு அவங்க அப்பா கிட்ட, ரத்தன வியாபாரி உன்னுடைய மகளை இவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், இதுதான் குமரன் நம்பிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு அப்படின்னு இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இவன் கேட்குறான், குமரன் நம்பி ஏன் இந்த அமுதவள்ளியை நீங்கள் வந்து மறைச்சி வச்சீங்க? ஏன்னா சொல்லிடுறாரு, அமுதவள்ளியை மறைச்சி வச்சதே யார் அப்படின்னா அழும்பில்வேல் தான். அவங்க அப்பாட்ட சொல்லி, அந்த அமுதவள்ளியை அப்பாட்ட சொல்லி உங்கள் பொண்ணை வெளியில் வர விட வேண்டாம், வீட்டுக்கு காவல்லையே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ கேட்குறேன், என்னுடைய வீரத்தில் சந்தேகமாக உங்களுக்கு, அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா தான் நான் நாட்டுக்காக போராடுவேனா அப்படிங்கிறப்போ அதுக்கு அவன் சொல்கிறான், அதாவது வீரம் அப்படி, அதுக்கு அழும்பில்வேல் சொல்கிறாரு, வீரம் அப்படிங்கிறது காதலனுடைய மறுபுறம். இப்போ சீதையை சிறை வைக்கலை அப்படின்னா ராமன் வந்து வீரனா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போது அந்த அமுதவள்ளியும் ஒரு காரணம்தான். அந்த அமுதவள்ளி சிறைபிடிக்கப்பட்டால் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு உன்னுடைய தனிப்பட்ட காரணமும் நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த சிறப்பு காரணமும் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து உன்னை வந்து ஜெயிக்க வச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அவர் தான் சொல்கிறார், அப்போ அமைச்சருக்கு என்னோட சொந்த வீரத்தில் திறமையில நம்பிக்கை இல்லையா, இவளை கடம்பர்கள் சிறைபிடித்தா சொன்னா தான் எனக்கு வீரம் பிரிக்கணும் முடிவு கட்டிட்டீங்களா அப்படிங்கிறப்போ அப்போ அமைச்சர் அழும்பில்வேல் சொல்கிறார், உண்மை அதுதான், வீரம் என்றைக்குமே காதலனுடைய மறுபுறமாகத்தான் இருக்குது, சீதை சிறைப்படலைன்னா ராமன் வீரனாக மாற நேர்ந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த பெண்ணை, அதாவது குமரன் நம்பிக்கை நாட்டை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருந்தாலுமே கூட அவனுடைய காதலையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டிவிட்டு ஒரு ஒரு மிக சிறப்பான ஒரு தந்திரத்தை கையாண்டு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த குமரன் நம்பி மூலமாக ஏற்படுத்தி தந்தார் இந்த அழும்பில்வேல். இப்போ அந்த வகையில் அழும்பில்வேல் மிகச்சிறந்த ஒரு நல்ல அறிவாற்றல் மிக்க அந்த அரச தந்திரங்களில் கைதேர்ந்தவர் அப்படிங்கிறத நாம் இந்த நாவல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த வஞ்சிமாநகரம் அப்படிங்கிற நாவலில் இந்த அழும்பில்வேலினுடைய அந்த மதிபுக்தி, அதே நேரம் குமரன் நம்பியுடைய அந்த போராற்றல், இது எல்லாம் பார்க்க முடியுது. அப்போ அந்த குமரன் நம்பிக்கான அந்த ஆற்றல் எங்கிருந்து பிறக்கும் அப்படிங்கிறப்போ அவனுடைய காதலி, அந்த காதலியை மறைச்சு வச்சு அந்த எதிரிகளோட போராட விடுறாரு. அப்போது அந்த காதலியை காப்பாற்ற வேண்டிய எண்ணம், அதே நேரம் நாட்டை காப்பாற்ற வேண்டிய எண்ணம், அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்துக்குது. இதனால தான் அப்பப்போ அந்த வலியனும் புலியனும் அந்த அமுதவள்ளியை பற்றிய ஞாபகங்களை ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த குமரன் நம்பிக்கை. ஆனால் அவனுக்கு அது கடைசி வரைக்கும் புரியலை. அந்த அந்த நாவலினுடைய இறுதி பகுதியில் மட்டும்தான் அது வந்து தெரியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. எப்படியோ ஒரு வகையில் அந்த வஞ்சிமா நகரம் அப்படிங்கிறது கப்பல் கொள்ளையர்கள்கிட்டருந்து தப்பிச்சிருச்சு. அதே நேரத்தில் குமரன் நம்பியும் அவனுக்கு பிடித்த அந்த பெண்ணை, அந்த அந்த அமுதவள்ளியை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நிலையும் அங்கே ஏற்பட்டது அப்படிங்கிற செய்தியை நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது.
அப்போது இதில் ஒவ்வொருத்தருடைய மன தைரியமும் அந்த யார்கிட்ட எப்படி வேலை சொன்னால் அவங்களால செய்ய முடியும், யார்கிட்ட எப்படி வேலை வாங்கிறது, அப்போ இதை அழும்பில்வேல் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சு இதற்கு சாதகமாக குமரன் நம்பியை பயன்படுத்திக்கிட்டார். அதே நேரம் குமரன் நம்பி ஒரு வேளை எதிரிகிட்ட சிக்கிட்டான் அந்த சூழலை கூட வேறு சில ஏற்பாடுகளையும் இந்த அழும்பில்வேலை வைக்கத்தான் செஞ்சிருந்தார். இருந்தாலும் குமரன் நம்பிக்கு அவனுடைய அந்த காதலியை தேடணுங்கிற சொந்த எண்ணமும் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அப்படி அந்த பொது எண்ணமும் ஒன்று சேர்ந்து அந்த கப்பல் கொள்ளையர்கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றுறதுக்கு அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையை உருவாக்கி தந்துச்சு. அவனுக்குள்ள அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் ஏது செய்யணும் அப்படிங்கிற யோசனைகளையெல்லாம் உருவாக்கி தந்துச்சு அப்படிங்கிறத நாம் மறுக்க முடியாது. இப்படியாக இந்த வஞ்சிமாநகரம் அப்படிங்கிற நாவலை நா. பார்த்தசாரதி அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில் எழுதியிருக்கிறாரு. படிக்க படிக்க ரொம்பவுமே சுவையாக இருக்கும். இதை நீங்கள் முழுமையாக வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படியான திட்டங்கள்லாம் தீட்டப்படுது, அந்த திட்டத்தையெல்லாம் எப்படி முறியடிக்கிறான் குமரன் நம்பி, அமைச்சர் அழும்பில்வேலனுடைய அந்த திறமை எப்படி, அவனை காக்க வைக்கிறது எதற்காகனா அவனுக்குள்ள ஒரு ஒரு அந்த காக்க வச்சு கொஞ்ச நேரம் அவனை யோசிக்க வைக்கிறதுக்காகத்தான் அந்த மாதிரிலாம் பண்ணுறார். அப்போ இதெல்லாம் வேணும்னே பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் அரச தந்திரங்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா உடனே பார்த்துட்டா கூட அது சரியாக இருக்காது அப்படின்னு குமரன் நம்பியை காக்க வச்சு காக்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய செய்திகளையெல்லாம் நாம் இந்த நாவல் மூலமாக தெரிந்து கொள்ள முடிந்தது.